அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் எட்டுக்குடி முருகன் கோயிலோட தெப்போற்சவ திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை வட்டம் எட்டுக்குடி சத்ரு சம்ஹார ஸ்தலமாகிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான தெப்போற்சவ திருவிழா பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று நடைபெற உள்ளது. நிகழும் குரோதி வருடம் தை மாதம் இருபத்து ஒன்பதாம் தேதி பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சிங்கார வேலவர் தெப்பத்தில் எழுத்தருளுகிறார். அன்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் தெப்போற்சவம் நடைபெற உள்ளது. இந்த தெப்போற்சவ திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பதிவுகளுக்கு ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.